வணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே. பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ்குடி. வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். வென்று எடுப்போம், வென்று எடுப்போம், தமிழ் தேச அரசை வென்று எடுப்போம். வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். வென்று எடுப்போம், வென்று எடுப்போம், நாம் தமிழர் அரசினை வென்று எடுப்போம், வென்று எடுப்போம், வென்றெடுத்து வென்றெடுத்து பகை முடிப்போம், பகை முடிப்போம், தமிழ் இனத்தின் பகை முடிப்போம். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் குடி. நாம் தமிழர்.
வாங்க,
அவ்வளவுதானே?
இங்க வாங்க.
மறுபடியுமா?
பேசுங்க, பேசு. இந்த அண்ணன் அண்ணன் இருப்பா, கொஞ்சம் பின்னாடி.
மறுபடியும் பேச்சா?
கொஞ்சம் காலை எடுத்து
தலைவர் இறக்கணுமா?
அது இறக்க உயர்த்ததுக்கு தான் நாங்க இருக்கிறோம்.
அது இறக்கறதுக்காக படிச்சுட்டு
அதை ஏந்துறதுக்கு தான் இவ்வளவு காலம் போராடுறோம், நீங்க இறக்கணுன்றீங்களே. கேளுங்க.
அதெல்லாம் ஒண்ணு.
நான் தொடர்ந்து ஒரு 2 வார காலமாகவே பெரியார் குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தமிழ்நாட்டுல இது தேவைதானா? உங்களுடைய கருத்து, எதிர்மறையான கருத்துக்கள் தொடர்ந்து ஒரு அரசியல் பரபரப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை தேவைதானா?
அதை நீங்க பெரியாரியவாதிகள்கிட்ட தான் கேட்கணும். இவ்வளவு பிரச்சனைக்கு இத்தனை பேர் திரண்டு வர்ற பெரியாரியவாதிகள் எந்த மக்கள் பிரச்சனைக்கு நின்னாங்க? டங்ஸ்டனுக்கா? இல்லை ஸ்டெர்லைட், அணு உலை, மீத்தேன், ஈத்தேன் ஏதாவது சொல்லுங்க தம்பி. தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்திற்கு, இல்லை எதுக்காவது, எந்த போராட்டத்துக்காவது, இல்லை அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சியினுடைய பாலியல், இல்லை பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, இல்லை சிப்காட் தொழிற்சாலைகளுக்கு நிலம் பறிப்பு ஏதாவது, இல்லை பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு நிலப்பறிப்பு எதுக்காவது வந்தாங்களா? தேவையான்னு கேட்குறீங்க. 60 ஆண்டுகளாக பெரியாரை வச்சுக்கிட்டு நீங்கள் காட்டின படம் அது தேவையா? இது தேவையானா? எல்லாமே பெரியார் தானுங்கிற அந்த கருத்து தேவையா? சொல்லுங்க, அது தேவையா? பெரியார் அப்படிங்கிறதுல இவ்வளவு ஒரு வெறிகொண்டு எழுந்து வர பெருமக்கள் என் இனச்சாவுக்கு எங்கே போனீங்க நீங்கள்? 13 வயசு பையனை 5 நெஞ்சில் 5 குண்டு வாச்சி கொன்று போட்ட போது அந்த படத்தை பார்த்து உலகமே பரிதாபப்பட்டு நிற்கும் போது பதவிக்காக டெல்லியில் நின்னவரோட ஒருத்தருமே கேள்வி கேட்கல. இனத்தை கொன்னவன் கூட நின்னவன் கூட நின்றுக்கிட்டு இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? இதெல்லாம்
நான் திருமுருகன் காந்தி சொல்றாரு, சீமான் வந்து அரசியல் இருந்து அப்புறப்பட போறாரு, அவர் வந்து அழிய போறாரு, வரலாற்றிலே சந்திக்காத ஒரு எதிரி வந்து இப்பதான் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பேசுன நான் அப்புறம்.